இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. ரொம்ப நாளாச்சு இந்த ஆட்டு சந்தைக்குள்ளே வந்து. ஸோ இன்றைக்கி வந்து அப்படியே வந்து லைவ் தான் வந்து போட்டிருக்கோம். ஸோ வீடியோஸ் வந்து எடுக்கலை நம்ம, ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து சேரு, அதிகமாக வீடியோஸும் எடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைவாக வந்து போட்டிருக்கோம். ஸோ அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள், ரேட்டுங்க எல்லாமே வந்து கேட்போம். ஸோ நீங்கள் வந்து ரேட்டுங்கெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் குட்டி ஆடு நல்லா இருக்குது பாருங்க. குட்டி பொட்டை குட்டி போல் வாங்கிட்டாங்க. பொட்டை குட்டியே கிடா குட்டியே தெரியல. கிடாவோ பொட்டையானா? பொட்டை குட்டி. சரி சரி. ஸோ பொட்டை குட்டி தான், குட்டி ஆடோட இருக்கு. எவ்வளோ கேட்டு எவ்வளோ சொன்னாங்க? குட்டி ஆடோடு சேர்த்தியா? பதினொன்று ஐநூறு குட்டி ஆடோடு சேர்த்து. கொஞ்சம் வயசான ஆடு தான் இருந்தாலும் பேசி வாங்கலாம். குட்டி நல்லா இருக்குது. பதினோராயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ அப்படியே வந்து ரவுண்டு பார்ப்போம். பெரிய பெரிய கிடாவாக இருக்குது பாருங்க அங்கே. இது ரெண்டு குட்டி ஆடு, எல்லாம் ரெண்டு குட்டி ஆடு. அங்கே தான் ஒரு மூணு குட்டி இருக்குது. எந்த ஆடுதுன்னு தெரியல. இந்த குட்டி தேவனா ஆடு? இது இதுவா? ரெண்டு குட்டியா? ஸோ ரெண்டு குட்டி. ஸோ கிடா ஒன்று பொட்டை ஒன்று போட்டுருக்கு இந்த ஆடு. எவ்வளோ சொன்னீங்கண்ணா? மூணு மூணுமே பதினெட்டரை. Okay okay. So மூணுமே வந்து பதினெட்டரை. அறுபதாயிரம் சொல்கிறியா? நீ என்ன வாங்குறியா இல்லை?
ஏ இல்லை, நான் சும்மா பார்க்குறேன்.
ஆ மாடையை கொண்டு வந்தியா?
ஆ சார். ஏ அது ஆடு.
ஸோ சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கலாம். அப்படி இருக்க வரேன் கிடா, பெரிய பெரிய கிடா. ஸோ இங்கே வந்து பக்ரீத் ஆடு வந்து வராதான்னு கேட்டிங்களா? இங்கே வந்து ரேர் தான் வர்றது. குந்தாரப்பள்ளி சந்தை வெள்ளிக்கிழமை தான் வந்து ஃபுல்லாக வரும் பக்ரீத் ஆடுங்க. ஸோ அங்கே வந்தாலும் நீங்கள் இங்கே வந்து இந்த மாதிரி கருப்பு ஆடுங்க தான் ஃபுல்லாக இருக்கும். இந்த திருவிழாக்கு கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஏற்ற கிடாங்க வந்து இங்கே வரும். எல்லாம் பெரிய பெரிய கிடாங்க. ஆ பல்லு வச்சிருக்காது. இதெல்லாம் நல்லா இருக்கு. இதெல்லாம் பல்லு வச்சிருக்கா?
இது மூணுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
இது மூணுமே ரெண்டு ரெண்டு பல்லு. ஸோ ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுருக்கு. நம்ம நாட்டுக்கிடா கருப்பு நல்லா இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ப்ரோ?
இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டு. ஓகே ஓகே. ஸோ இருபத்தி ரெண்டாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. பேசி அனுசரித்து வாங்கலாம். அவங்க சொல்லியிருக்க விலை அது. ரெண்டு பல்லு. இதுங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா பெரிய கிடா வச்சிருக்கோம், நாலு பல்லு ஆறு பல்லு. ஸோ அப்படியே வந்து உள்ளே போகும். ஏன்னா லைவ்லேயே வந்து எல்லாமே ரேட்டு கேட்டுரும் இந்த வாரம். எல்லாம் கிடா குட்டி, சின்ன சின்ன குட்டிங்க தான். சின்ன சின்ன இருந்தாலும் கொஞ்சம் மீடியம் சைஸ். வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் சின்ன குட்டி.
பால் குட்டி, பால் குட்டி.
எவ்வளோயா?
ப ப பத்து எழுநூறு கேட்குறாங்க.
பத்து எழுநூறு கேட்டு இருக்காங்களா? சரி சரி, பத்தாயிரத்தி எழுநூறு கேட்டு இருக்காங்களாம். சின்ன குட்டி. அது கறிக்கு தான் வந்து எடுப்பாங்க, வளர்ப்புக்கு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்குது. வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் இங்கே வந்து இருக்கு பாருங்க நிறைய.
என்ன சொல்லிட்டு போயிருடா. ஏய் என்ன பண்ற? சரி இதுனா ஒரு ஆறாயிரத்தி அறுநூறு.
எட்நூறு கூட ஏழுநூத்தி ஐம்பது கூட ஏழுநூறு கூட பிடிச்சி போயிட்டார் ஒரே வேலை
சரி நூறு
நல்லா வளர்ப்பு கிடா குட்டிங்க இதுங்கெல்லாம்.
நூறு
ஏன் தம்பி வித்துட்டியா குட்டி? வித்துட்டே இல்லையா? இன்னும் இல்லையா? எவ்வளோ சொல்லிக்கிற ரெண்டும்? ஆ எவ்வளோ சொன்ன ரெண்டும்?
நூறு தானே ஏழாயிரம் ரூபாய்.
தம்பி குட்டி பிடிச்சிட்டு இருக்கான் ரெண்டும். ஸ்கூல் லீவா? விளையாடுறது இல்லையா? ஸ்கூல் லீவ் விட்டா ஆட்டு சந்தைக்கு வந்துட்டா? ஆ எந்த ஊர்?
சூரியகிரி.
ஆஹா. ஆ வளரும் குட்டிங்க நிறைய இருக்கும் இந்த சைடு. மற்றபடி செனாடுங்க கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
பதினேழு ஜோடி. பதினேழுனா ஃபைனலாக ஒரு பதினாலு பதினஞ்சு முடியும். எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க தான் இதுங்கெல்லாம். மழை ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆறாயிரம் ரூபான்னு தான் அஞ்சாயிரம் கொடுத்துன்னு எவ்வளையா சொல்றேன்? ஏழாயிரத்தி
இல்லை உள்ள நிறைய குட்டிங்க வச்சுருக்காங்க பாருங்கள். கிடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே இருக்கும் அதில்.
இது என்ன இது?
நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு மூணாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதில் இருக்கிற குட்டிங்க மூணாயிரத்துலேருந்து ஏழு ஏழரை வரைக்கும் போதுங்க. அதுதான். ஸோ ஒரு ஏழாயிரம் வரைக்கும் வந்து போதுங்க. இல்லை தலை சாப்பிடக்கூடிய குட்டிங்க தான் இதில் இருக்கிறது எல்லாமே. இன்னும் சின்ன குட்டி வேணால் அதில் இருக்குது.
கடைசியில் சரி எதுவுமே இருக்காது உங்களுக்கு. கையில் குட்டி என்ன வேணும்? பத்து குட்டி விற்க கூட அது வேலை வராது. பத்து குட்டி உடனே ஓட்டி போனான். இல்லைன்னா வராதுண்ணா, கட்டாது. இல்லை கட்டாது,
வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை வராது, வராது. சங்கர்கிட்டே கொடுத்தா கூட அவங்க எவ்வளவு கேக்குறாங்க?
என்னத்து கேக்குற அதெல்லாம்?
சும்மா நானா போட்டுக்கிறேன் மண்ணாட்டி வச்சு விட மாட்டேன். ஏதோ வளர்க்கட்டும், ஆனால் நம்ம ஆள் தான். இன்னும் ஒன்பது கேள்வி விடு, அவள் தான் அதையே தலைவி சொல்லு.
என்ன இந்த குட்டியை போய் பத்தாயிரத்துக்குள்ள வேலை கேட்டு கிடக்குறீங்க? கொலிக்கிட்டு ரைட்டு, நான் மானான்னு சொல்லல. எருது குட்டிங்க பிடிக்குது மாட்டு வாழைப்பழம்.
ஆமாங்க.
என்ன வேலை கேட்டு கிடக்குறீங்களோ? போலாம் போலாம் நான் மானா நான் சொல்றேன். நானு குட்டி எப்படி எங்க தூண் பாரு இரு.
அடா விட்றா. ஏடா ஏம்மா ஒரே விட்டாலும் சரி கொடுத்துருப்பா.
இல்ல வராது கம்முனு. என்ன குட்டி புடிச்சுன்னு என்ன குட்டி கேக்குறீங்க? இதா
வேற வர தலைவர் தலைவர் அவரு.
சரி ரைட்டு, புடிச்சு போய் கொலிக்கிட்டான் குட்டி கேளு. இல்லன்னா அது வராது. நானு
அதை கேட்டுட்டு இருக்காங்க, அதெல்லாம் முடியல. எல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டிங்க தான் அவங்கெல்லாம். ஸோ அவ்வளோதான், அப்படியே வெளியே போகிறோம். ஏன்னா வந்து இந்த வாரம் இப்போ எடுக்க முடிய மாட்டேது. கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கூட்டமாக இருக்குது. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் நிற்கல ஆடுங்க. மழை பெய்ய தான் கொஞ்சம் தண்ணி நிற்காமல் இருந்திருக்கும். கொஞ்சம் கூட்டமாக கம்மியாக தெரியும் அங்கங்கே போய் நின்றுட்டு இருக்கிறதுனால.